Hi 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 hi, வாங்க வாங்க, வணக்கம்.
ஹாய், வாங்க வணக்கம். How are you?
அது மேல தப்பு கிடையாது, நம்ம கொல்ல முடியாது.
என் பிள்ளைகளை பார்த்துட்டு இருந்தா கூட எனக்கு ஏதோ ஒரு வேளை சோறு தின்னாலும் உட்காந்துருக்கும்.
ஆமாய்யா.
ஏன்னா இருந்தா அந்த போனா போயிட்டு வந்து அதை பிள்ளைகளை வச்சுட்டு உட்காந்துருக்குறோம். பிள்ளைகளை உட்காந்துட்டு அது துணிலாம் காய்ச்சி எடுத்து கொண்டாந்து வச்சுக்கிட்டு வாசல்லாம் கொள்ளெல்லாம் கொஞ்சம் கூட்டி தரணும்.
ஹாய், வாங்க வணக்கம். How are you?
இதோ ஊருக்கு போனால் எப்படி வீடு கட்டுறது?
எங்கேருந்து பேசுறீங்க?
150 ரூபா போட்டிருப்பாங்க. 1850 ரூபாய் போட்டிருப்பாங்க.
Hi Ram, how are you? வாங்க ராம், வணக்கம். நீங்கள் தான் லைக் பண்ணியிருக்கீங்களா? ரொம்ப நன்றி. என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு 3 நாளாகவே ரொம்ப பிஸிப்பா. யாருக்கும் வீடியோவும் போடலை, சரி வீடியோவே போடலை, சுத்தமாக வீடியோ போடல, லைவ் போடலை. வாங்க வாங்க. பேரை மறந்துட்டேனே, Sachin. Hi, thank you Sachin. என்ன பண்ணுற இளவரசன்? கவிதை இளவரசன். ஆமாம்மா, நிஜமாவே நீ கவிதை இளவரசன் தான். ஏன்க்கா லைவ் போடலை? கொஞ்சம் பிஸி ராம்.
ஜாமான் வச்சிருக்காங்களா?
என்ன அப்படின்னா, நேத்திக்கு மொதல் நாள் தம்பியோட ஒய்ஃபுக்கு வளைகாப்பு.
காலையில் 1000 அவ்வளோதான்.
அதுக்கு ஜாமான்
நாளைக்கு என் நாத்தனார் வந்து காது குத்தி வச்சிருக்காங்க. அதனால அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும்.
என்ன போச்சு பட்டு போச்சு.
வளையக்காப்பு. எப்படி கரெக்டாக சொன்னேன்? நான் சொன்னதுக்காக அப்புறமா சொல்றியா இல்லை முன்னாடியே தெரியுமா?
நாய் அப்படியே கிடக்குற மாதிரி நாய்
ஏன் நேம் நல்லா இல்லையா? சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு,
எதா இருந்தாலும் எடுத்து செஞ்சு செஞ்சுட்டு இருக்கிறது ஏற்று.
நல்லா இருக்குப்பா. வளையக்காப்பு யாருக்கும் சொல்லிட்டாங்க.
செஞ்சதை தான் ஊரே பெருமையாக பேசிக்குது. அதே நம்ம செய்யலைன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா?
என்னது
பாரு, ஒரு ஒரு ஊர்ல தாய் வந்து செய்யற பாவம் இது என்ன சொல்லி
ஏற்கனவே சொல்லிட்டீங்க. ஓ அப்படியா? ஓகே ஓகே ராம், நான் தான் தெரியாம சொல்லிட்டேன், சாரி.
பேசுறாங்க.
நாளைக்கு எங்க நாத்தனாருக்கு காதணி விழா. நாத்தனார் பிள்ளைங்களுக்கு. அப்படியே உடனே நாத்தனாருக்கான்னு கேட்காதீங்க, நாத்தனார் பிள்ளைங்களுக்கு. ரொம்ப பிஸி. இன்னைக்கு வந்து சட்னி, சாம்பார், தோசை நைட்டு. நாளையோட தான் கொஞ்சம் ஃப்ரீயாகும்.
நமக்கு சோறு பிடிச்ச நமக்கு பிடிச்சவங்க கிட்ட
கொஞ்சமாவது ஒரு ஏக்கம் இருக்கா?
எல்லாம் சொல்றாளுவலாம் இங்க பாரு, எல்லாம் சொல்றாளுவலாம்.
உண்மையா இருக்கணும் என்பதில் ஜெயித்து விடுகிறோம். ஆனால் அதை உண்மை அவர்களிடம் எதிர்பார்க்கும் போதுதான் தோற்று விடுகிறோம். ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஐயோ அந்த லதாமாவை உட்கார வச்சு ஆத்தா இல்லைங்கிற கவலை இல்லை, அவங்க அழுகு அழுதுகிட்டே தலையில போட்டுக்கிட்டு தாய் தாய் தப்பம் வந்து நம்ம எதுவுமே செய்யணுங்கிற கவலையே இல்லை.
அன்னைக்கு நைட்டு ஏக்கா லைவ் போட்டுட்டு தூங்கிட்டீங்க? யார் லைவ் போட்டா? நான் போடல ராம், நான் போட மாட்டேன் லைவ் எல்லாம் நைட் டைம்ல. எங்க வீட்டுக்காரங்க தான் பேசிட்டு இருப்பாங்க.
அவ்வளோ ஒரு சந்தோஷமா உட்காந்துக்கிட்டு தலையில போட்டுக்கிட்டு அந்த அளவுக்கு அது கவலைன்னா அது என்னன்னு தெரியுது.
அவங்க மேக்சிமம் போட்டுட்டு தூங்கிடுவாங்க. எனக்கு தெரியாது, நான் தூங்கிடுவேன். ஹாய் சக்திவேல், வாங்க வாங்க பிரதர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
தாய் தகப்பன் என்னன்னு தெரியுதுன்னா எல்லாம் பேசிக்கிறாங்க தெரியுமா?
சாப்பிட்டீங்களா? கவிதைன்னு நினைச்சு மொக்க போட்டுட்டு இருக்கான். அப்படிலாம் சொல்லாதப்பா, நல்லா தானே இருக்கு. என்னப்ப இங்க பாத்தியா இளவரசன், உன்னோட கவிதையே மொக்கன்னு சொல்றாங்களே ராமு. தயவு செஞ்சு வந்து தப்பா எடுத்துக்கிட்டு சண்டெல்லாம் போடக்கூடாது. ஜாலியா காமெடியா பேசுங்க, சரியா?
தனியா போகணும்னா ஆத்தா அப்பா இல்லைன்னாலும் நம்ம தனியா போயிட்டோம்னா போனை போட்டு
சக்திவேல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ இருக்கே, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
சாந்தனை சொல்லி கூடிக்கலாம் உங்கிறத வச்சு தனியா போகலான்னு சொல்லிடுறது.
நல்லா இருக்கும் சக்திவேல். என்ன சாப்பிடல?
புரியுதா உனக்கு?
இப்பதான் தோசை. நீங்க சாப்பிட்டீங்களா?
அது அந்த சாந்தனை குட்டிக்கு தெரிய மாட்டேங்குது. ஊரு கட்டு இங்க பல்ல கூசிட்டு வீட்டுல கிடக்குறாங்க எல்லாரும். நானும் ரெண்டு நாள் வேலைக்கு போயிட்டு அந்த அம்மா வர்ற நான் போலாம் போ.
ஆமா, மாமா தூங்கிட்டாரு லைவ் போட்டுட்டு. நான் 10 கமெண்ட் போட்டிருப்பேன். அப்படியா? அச்சோ, சாரி சாரிரா. அவங்க தூங்கல, பேசிட்டே இருந்திருப்பாங்க, அப்படியே தூங்கிட்டாங்க, வேற ஒண்ணும் இல்லை. மொக்கையா ப்ரோ. அப்ப நீங்க ஒரு கவிதை சொல்லுங்க கேட்போம். எல்லாம் மாத்தி மாத்தி கவிதையா அடிச்சு விடுங்க. என்னப்ப இனிமேதான் சாப்பிடணும். Chapati kurma. Super super. Sound கேட்கல. ம். இங்க வந்து தோசை. ஏன் அம்மா மெசேஜை காணும், மெசேஜும் காணும், ஆளையும் காணும், எல்லாம் ஓடிட்டாங்க.
நான் இருக்கிறேன், போகவில்லை.
ஏன்
அப்படியா?
ஏன் மூடினே தான் இருக்கிற?
ஓகே ஓகே சக்திவேல், வாங்க வாங்க, வணக்கம்.
எதுவும் கேட்க மாட்டேன், எதுவும் கேட்க மாட்டேங்கிறான் பாத்தியா?
Thank you thank you brother. ரொம்ப
என்ன கேட்கணுமா?
சாப்பிட்டீங்களா? அதான் சரி, எத்தனை வாட்டி தான் இதையே நான் கேட்பேன்.
என்ன கேட்கணுமா? அந்த பையன் போன் போட்டான்னா வச்சுக்கோ, ஏன் போன் போட்டான்?
வாய்ஸ் கேட்கல, இப்ப கேக்குமே. நீங்க இருக்கீங்களா? நாங்க இருக்கோமே. நாங்க எங்க போறோம், இங்கதான் இருக்கோம்.
எதை கேட்ட உன்ன மாதிரி நாய் தான் பேசுவான். எதை நாங்க மனுஷனை தொட்டு பேசிட்டு இருக்கிறோம்ல, பேசி வைக்கிறோம்ல, போய் உன் மைனி வீட்டுல எதுக்கு வாயை திறந்து
அமைதி அமைதி அமைதியோ அமைதி. ஆமா, மூடுல போட்டுட்டா சத்தம் கேட்காதுப்பா. மைக் ஆஃப் பண்ணிட்டா பேசுறது சவுண்டு கேட்காது.
என்ன பேர் இதுன்னுட்டு தனியா குழம்பு வைக்கிறது, தனியா குழம்பு வந்து கூடிக்கிறாங்கன்னா ஊர்ல இருக்கிறவங்களாம் காரி மூஞ்சில
நான் வந்து அப்பப்ப ஏதாவது மியூசிக் கேட்குற மாதிரி இருந்தா, ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா டக்குன்னு மியூட் போட்டுருவேன். அதனால தெரியாது உங்களுக்கு. இளவரசன்
செருப்பாலே அடிப்பேன்.
ராம், ஏன் ராம் நீ என்னிட்ட தானே இந்த மாதிரிலாம் பேசுவ, அவங்க கிட்ட எல்லாம் பேசாத.
வீட்டு பக்கம் வந்தாங்க.
தம்பி நல்லா தானே கவிதை போட்டிருக்கு, என்ன இப்ப? வாங்க வாங்க, வணக்கம்மா. நான் இன்றிலிருந்து இருக்கேன்.
நான் கேட்குறேன், அதே மாதிரி தான் கேட்குறான்.
சூப்பர். ஓ அப்படியா? Okay okay Sakthi, super.
ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்குன்னு கேட்பேன். ஏன் தான் வாயை மூடிக்கிட்டு இருக்குன்னு கேட்பேன். என்ன அர்த்தம்? சொல்லிவிட கம்முன்னு
வாங்கண்ணா வாங்கண்ணா, வணக்கண்ணா வணக்கண்ணா.
சொல்லிவிடு, அவன் சொல்லிவிடுவான். கவனம் கொடுத்துட்டு கம்முனுறான். நீ போன போட்டு போன.